பூரா அறுத்துருப்பேன்.
ஆ ஆ குளம் என்ன?
ஆ சோளமும் கிடக்கு, புல்லு அறுத்துருப்பேன்.
குளம் ஆ ஆ ஏன் யாருக்காவது
அவன் இவன்மா
புல்லா இருக்குது.
புல் எங்கள் தோட்டத்தில் வந்து அடிக்க குச்சி குடிய.
சரி.
ஆ
ஆ
மொத்தம் வந்து எட்டரை நாற்பது எட்டரை ஏக்கர் கிடக்கு.
உங்களுக்கு ஆ அந்த விலங்கு உங்களுக்கு தானே போகும்.
சித்த அம்மா எங்கள் சித்தப்பா
சித்தப்பா. ஆ சரி சரி. ஆ
மாடு ஒரு எங்கள் ஊர் மாடே உள்ளே வராது.
ஆ பரவாயில்ல.
சரி, சோளத்து வரைக்கும் மேய்ச்சான்.
ஆ வேண்டாம்.
அதான் சொன்னேன், அங்கே அங்கே வரைக்கும் மேய்ப்பான்.
ஆ ஆ
இது கொஞ்சம் ஓரஞ்சாரமாக போடேன்னு,
ஆ சரி. ஆ ம் ம்
கொஞ்சம் ஓரஞ்சாரமாக போ, குட்டி நிற்காது.
சும்மா ஆமாம்.
இப்போ நாலு மாடுன்னா தெரியாது,
சரி, பத்து இருபது மாதம் ஐம்பது மாதம் நிற்குதுல்ல. நாலு பேரும் வச்சுட்டாங்களா புல்லு அடிக்கிறப்போ.
பத்து அறுபது மாடு இருக்கும்.
ஆ பரவாயில்ல.
போட்டு சேர்த்த பிறகு நம்ம பொருள் நிற்காது.
ஒன்றும் நிற்காது. ஆமாம். அப்புறம் எங்கே போகணும்?
அதான் கொஞ்சம் ஓரஞ்சாரமாக ஒரு மாதிரி போடு.
ஆ ஓடுறது அதுதான். ஓ அதனால அங்கே விடக்கூடாதுங்கிறது.
அந்த கண்ட பொருள் வந்து அங்கே மேய்ச்சாலும் சரி, போட்டு நின்று ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஆ அதான் சூப்பராக விட்டு மேய்க்கிறது.
இவன் எங்கள் தோட்டத்துக்கும் இவங்க போகிறாங்க, தவிச்சு போகிறாங்க.
ஆ ஆ
அவன் ஏவி விட்டுட்டான்.
இதுதான் தௌசண்ட் தௌசண்ட் அவன் தம்பி புல்லருக்கு தம்பி தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பிமா
ஆ ஆ ஆ எங்கே வர போனான்?
ரெண்டாவது ஆளை பிக்காசு பிக்காசு கொண்டு போனார் ஒரு ஆள்.
ஆ வாழைக்கன்று
ஆ கண்ணு இது தௌசண்ட் அப்படி சொன்னது கலர் போயிட்டு ஏக்கால ஏழா இருக்குது.
ம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி.
ஆ சரி. ஆமாம்.
ஆ
யாருக்கும் சொன்னால் கேட்கக்கூடாது.
ஆ
நமக்கு அது என்ன சரி, அது வரைக்கும் மாடு இந்த மாதிரி போகிற நேரம் பற்றி
என்ன உங்கள் தோட்டத்துக்கெல்லாம் மேய்க்காங்க, பூரா விட்டு மேய்க்குது.
சரி ஏழு பண்ணி விட்டுருக்கு பாருங்க.
சரி, அப்படி இவன் என்ன
அப்போ எங்கள் தோட்டத்துக்கார அடுத்து ஓ நிறைய
வடக்கு அங்கே வரைக்கும் இருக்குது, வடக்கு நெத்தி வரைக்கும்.
இளங்காடு அந்த நெத்தி. ஆ ஆ
உங்கள் இடத்துல வரலன்னா நான் விட்டு மேய்ச்சா நம்ம என்னன்னு சொல்ல ஆ ஆ அவன் குணம் சரி கிடையாது காமராஜ்.
ஆ வரும். ஆ ஆ அதானே. ஓ சரி சரி. எட்டு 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 இல்லை எட்டு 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 ஏழு
ம் சரி, எட்டு வருஷம் அறுக்க சொல்லுவான்.
எட்டு ஏழு.
வெட்டி மோகன்
ஆ சரி சரி சரி. ஆமாம், அதுதான் மாடு நிறையா நிற்கு.
மாடு மேய்க்காமல.
ஆமாம்.
ஆ
சரி சரி.
அடுத்த இப்போ
சரி, புல்லு சும்மா தானே இருக்குது, அறுத்துட்டு வந்து.
உள்ளே வராதடேன்னு சொன்னோம்னா, உள்ளே வராது உள்ளே வராதுன்னு சொன்னோம்னா தப்பு தான்.
ஆ சரியா. நீங்களும் நம்மளும் அங்கே வர தப்பு தான். ஆமாம், அதே ஒரு நேரம் பற்றி போகணும்னா அது தெரியாது.
கொஞ்சம் ஓரஞ்சாரமாக ஒரு மாதிரி போடு.
ஆமாம். ஆ
அவன் தவிர்த்து பூரா மேய்ச்சி சொல்லியிருக்காங்க.
ஆ பாருங்க.
ஆ அப்புறம் மாட்டை போட்டு கெட்ட பிறகு குடிக்க முடியாது இருக்கும்.
ஆமாம். எங்கே நிற்கும்?
ஏன்ட்டு ரெண்டு மாடு கிடக்கு.
ஆ அப்புறம் ஆமாம் அப்புறம் ஆமாம்.
ஆ நம்ம இதுலேயே தான் கிடக்கு.
அது சும்மா அடக்க சரி, ஒரு நேரம் மேனி போடுதுன்னு.
அந்த அண்ணன் அது இல்லைன்னா இந்த குழந்தை முப்பமாக இருக்கா,
ஆமாம், அடுத்துட்டு வேணா. ஓ சரி.
ஒரு பக்கத்துலேருந்து சூப்பராக போடுறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆமாம், அடுத்துக்கலாம். அந்த வரப்புள்ளையா எடுத்துக்கலாம். ஆமாம், புல்லு எடை போட்டிருக்கோம். சரி, இது இருந்தாலும் சரி.
அதனால தான் நீங்கள் அறுக்காம வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஆ சரி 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 அது ஆ விட்றணும் ஆயிடுறேன்.
சரி சரி, பேச்சு சரியில்லைன்னா நிப்பாட்டிக்கணும்.
அம்மா வேற என்ன?
ம்
என் வாப்பில் எதுக்கணுமா மறந்தா அடிக்க போகிறோம். என் அத்தை அறுத்து போட்டு நல்லா மீனாக அறுக்கணும்னா அவங்க கூடானு உங்களுக்கு என்ன அதெல்லாம் அறுக்கணும்னா.
ம்
ஆ
ஓடைக்குனாக்கா ஒரு கொப்போடு வைக்க நான் உங்கள் மகன் போன வருஷம் மேலே வரைக்கும் வெட்டி விட்டுட்டான் வெட்டி விட்டுட்டான்.
ஆ சரி சரி கேட்டிருப்பான். ஆமாம் சரி உலகில் இல்லை சரி. ஆ ஆ ஆ சரி
அவன் யார்கிட்ட கேட்கான், நான் தான் பூரா கிழக்க சாஞ்சி கிடக்குன்னு வெட்டி போட்டேன்னு.
ஆ சரி சரி ஆ ஆ சரி சரி சரி
நம்ம அதுக்கடுத்து ஒவ்வொரு சொல்லியா கொடுப்பா.
ஆமாம் அது சரி.
ஆ
ஆமாம் அதான் துப்பில் அவ்வளோதான். வேற என்ன?
எழுபது ஆடு இருக்கும்போதே யார் தோட்டத்துக்கும் போனேன்.
ஆ சரி சரி சரியா.
கிழக்க வரைக்கும் போவேன், முந்நூற்றம்பது வரைக்கும் போவேன் கிழக்க.
ஆ சரி சரி அதான். ம்
பறிச்சு போட்டால் தடுத்துருமோ?
தழுக்காது இப்போ வேண்டாம், அடுத்தாலும் இழைச்சிக்கலாம். பட்டை ரொம்ப உதறக்கூடாது. விளங்காட்டு இதெல்லாம் விளங்காடு தானே, அதெல்லாம் ரொம்ப உசரம் தான்.
ஆ ம்
அவங்களும் எப்படி போடுறதோ அதே மாதிரி போட்டுக்கணும் ரொம்ப.
ம்
ஓ ஆமாம் ரொம்ப அதான் வசத்தல்.
வாழை பேனுங்க நல்லா எப்படின்னா
ஆமாம் ஆ பண்ணிக்கலாம் என்ன? ஆ அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆளை பற்றி
நான் புல்பட்டை போட்ட உடனே ஆளே வரக்காங்களே.
ஆமாம் வா வரதுக்கு நேரம் கிடைக்கல.
ஆ
நேரம் என்ன நான் மோனு கை காட்டோம்னா என் மோ கல்யாணம் வந்துச்சா மோனு கல்யாணம் வந்து அங்கேயும் அலைஞ்சிட்டு அப்படியே வரக்கு வரவே இல்லை.
சைக்கிள்லாம் ஓட்டுக்கிறா எப்படி?
ஆமாம் போன வாரம் தான் முடிஞ்சு.
அது சரி சரி.
சரி சரி மேலே புதூர் மேற்க.
எந்த ஊர் பொண்ணு? ஆ
ஆமாம்
சரி. அந்த இந்த வயசுல முடிக்கலைன்னா பிறகு முடிக்க முடியாது.
ஆமாம் அது முடிக்க முடியாது. அதுதான்.
அந்த இருபத்தஞ்சி இருபத்தாறு
ஆ இருபத்தி அஞ்சு தான். அதோடு சரி.
இருபத்தி ஏழு பேர் முடிக்கணும்.
பொண்ணு பார்த்தாங்களா எத்தனை முப்பது வயசு வரைக்கும் பொண்ணு கிடைக்காம பரவாயில்ல தானே.
சிலவும் முப்பதா முப்பத்தஞ்சு வயசுல பயிர் இருக்கான்.
ஆமாம் ஆ பாருங்க அதான் அதுக்கு மேலே வச்சுக்கூடாது.
பொத்த பிள்ளைகளும் அவங்களுக்கு கழிச்சு கழிச்சு விட்டு கடைசியில் அந்த பிள்ளைய இருந்து போவோம்.
ஆமாம் அதான் அதான் ஆனால் ஒரு நாள் அப்படிதான் முடிச்சு.
பாரம் நேரம் கழிச்சா
ஆ பரவாயில்ல.
புல்லு எவ்வளோ புல்லு கோயில் கொட்டுமா?
ஆமாம், நடந்துட்டு இந்த அரிசி நடந்த உடனே நடந்துட்டு அவங்க உளுந்தெல்லாம் போட்டிருந்தாங்களா, அதனால அவ்வளோ புல்லு பத்தலை. அவங்க முதல்ல வெட்டிட்டாங்க.
ஏற்கனவே
ம்
மயில் வந்து சும்மா போடக்கூடாது. நீ இவ்வளோ ஒரு சும்மா தானே போட்டிருந்தியா?
இல்லை நட்டது தான், உளுந்து வைக்கல, உளுந்து வைக்கல.
நட்டிருந்தியா? ஓட்டு விட்டுற முடியாதா?
நம்ம அங்கேருந்து வந்து பையன் அப்போ அப்படி இல்லை, அவங்களுக்கு ஒரு பாகம், நமக்கு ரெண்டு பாகம்ல, நமக்கு ரெண்டு பாகம்ல, செவலை பாட்டையும் அடிப்போம்ல.
ம்
ஆ வர அது அது சிக்கல் ஆகட்டும்.
வாய் பாய் உண்டு. நீ
நம்ம அது சேர்ப்பு ஒவ்வொரு குண்டாக போட்டுக்கணும். நடும்போது நட்டுக்கிட்டு குடல் ரொம்ப போடக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. தண்ணி அடிக்க மாச்சலாக இருக்குங்களா, அது போச்சு. அப்படிலாம் போகக்கூடாது. நம்ம ஒரு பங்கா ரெண்டு நாள் அடிக்கணும், ஆளுக்கு பாதி வர வர. அது என்ன தெரியல இருக்கு.
கொண்டு வந்துருமா? நாட்டு பாய் இருக்கா?
பார்த்து அங்கே தான் போகணும், தோட்டத்தில் போகணும்.
ஆ
அங்கே எங்கள் ஊரில் தான் போகணும்.
ஆ
எனக்கு பாவாடை என்னமோ தான் போகணும். நாளைக்கு நாளான்னு போகணும். அங்கே சேர்த்து பயிர் வந்துடுவேன்.
ஆ
அங்கே தான் சேர்த்து போகணும், இங்கே போகக்கூடாது. இங்கே இடையே தண்ணி அடிக்க வர முடியாது. என் நேரம் அதை பார்க்கணும், குருவியை பார்க்கணும்.
இங்கே பாதி தான் ஒன்றும் செய்ய முடியாது.
அதான் அங்கே தான் போகணும், சேர்த்து போகணும்.
சேத்து பாதி பொண்ணு கொண்டு வேண்டியதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் வந்து அங்கே தான் போகணும்.
அப்படியா?
வாபஸ் சீனி போட்டுடல.
ஆ
ஆயிட்டா தலைப்புள்ளி அடிச்சிடலாம், தலைப்புள்ளி அடிச்சிடலாம். கால் வரப்புல, கால் வரப்புல பாட்டுக்க.
இதெல்லாம் ஒரு ஒரு புல்லு இருக்காது.
ஆமாம் ஆ பாருங்க,
இந்த ஒரு புல்லு தான் போட்டு செருக்கிடுவான். இந்த ட்ரிப்பு கொண்டு வரல.
அதானே.
என்ன?
ஆ இப்போ இது உங்களுக்கு தானே?
ஆ மருமகனுக்கு மேலே சுத்தம்
இது உங்களுக்கு தானே? அரமணி. ஓ
வண்டி ஓட்டுறாருல செல்லப்பாண்டி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ பஸ் ஓட்டுறாரு இல்லையா?
ஆ எனக்கு சரியாக ஆள் தெரியாது சொல்லுவாங்க.
ம் ம் இங்கே பஸ் ஓட்டுறது என் மருமகனும் என் தம்பியும் என் சின்னம்மா.
ஆ மரும. சரி சரி. ஆ சரி சரி. சித்தப்பாம்மா.
ஆ தொழுவம் தானே?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தொழுவம் வந்து நல்லா பேணணும்.
கேளுங்கண்ணே.
ஆமாம்.
அது ஒதுக்கி விட்டதுனால வழங்கலை.
ஆஹா, ஒதுக்கி விட்டது சரியான கொலை போடணும்.
ஆ அப்படியா? அது அது வழங்கலையா?
நான் நான் இந்த ஊரில் போட்டிருந்தோம் ஒரு அண்ணன்.
ஆ சரி சரி.
ஒரு கொலை தூக்க முடியாது, ஒதுக்கி விட்டது.
அப்படியா? பாருங்க. அதான்
ஏன்னா புல் பற்ற விடாமல் வாழை வந்து புல் பற்ற விட்டாச்சுன்னா தோல்வி முடிஞ்சு.
புல்லு கில்லு பற்றக்கூடாது. ஆ சரி சரி சரி.
புல் பற்ற விடாமல்
அதான் என்ன புல் பற்ற விடக்கூடாது, அவ்வளோதான்.
வாங்கணும். ம்
என்ன புல் பற்ற விடாது, அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு பட்டதில் உரம் அடிச்சிருக்கு ஒரு லோடு, ஒரு பண்ண தூளையும் போட்டிருக்கு. இன்னும் அடுத்த இழப்புக்கு ஒரு மூட்டை தூள் அள்ளி போட்டுக்கிறாங்க. போதும்பா.
சரி, ரொம்ப இலக்கு. அப்புறம் அடுத்த அளப்பு இலக்கி விடும் விளக்கிடும். அது க குருத்து எடுத்து அது கொத்திக்கலாம்.
பிறகு என்னதான் புல் வந்தால் ஒரு கொத்து கொத்திக்கிட்டு லேசாக
என்ன கொத்திக்கலாம், என்ன கொத்திக்கலாம், என்ன போ போ வந்து பார்ப்போம்ல.
ம்.
சரி பாருங்க குழந்தைகளாரு
இவர் களை கொண்டு அடிச்சிருக்காரு.
வரப்பு தான் அம்மா நிற்காது.
செவரு நிற்குமா?
லேசாக அடிக்கணும், கீழே மட்டுமா அடிக்கணும்.
ஆ
உள்ளுக்க அடிக்க மேலே ஏந்தி அடிச்சா தான் வரப்பு பூரா ச சரிஞ்சிருமே.
ச- சரியும் நிற்காது.
ஆ நிற்காது.
மண் அள்ளி போட்டாலும்
அப்புறம் வரப்பு கூட போயிருமே.
பெரிய துரட்டு.
உடனே படக்கூடியனா ஒழிஞ்சாது.
இந்த புல்லை பூரா அறுக்கணும். அந்த வ- வரப்பு புல்லை பூரா அறுக்கணும்.
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் அறுத்துருங்க அவ்வளோதான். அது உள்ளு சைடு மட்டும் அடிச்சு விடணும், உள்ளுக்க வராமல் அவ்வளோதான். காலில் வரப்புலாம் பெரிய வரப்புலாம் அடித்தா ரவுண்டாப்பில் அடித்தா நிற்காதே வரப்பு பூரா நிற்க கூட தான் இருக்கும்.
ஆ ஆமாம், அவர் மேலே வரைக்கும் அடிச்சிருக்காரு.
அப்புறம் அங்கே தான் போகும். கீழே மட்டும் லேசாக அடிச்சுட்டு போகணும். மேலே வரைக்கும் அடிக்கிறது பெரிய வரப்பு நிற்குமா?
நிற்காது.
நிற்காது. வேற என்ன
கோடி போட்டாலும் ஜ- அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ஒரு கூட கூடாயிரும் வரப்பு மண்.
ஆ ஆ.
வேற என்ன
நான் வந்து ஐம்பது பதினாறு தான் நடணும்.
அப்படியா? சரி சரி. ஆமாம் சரி. இப்போ தண்ணி ஆமாம் தண்ணி சட்டை மக்கள் என்ன சீக்கிரம் வளைஞ்சு என்ன காஞ்சில எனக்கு நேற்று பார்த்தோம்.
அது ஏன்டா கிணத்துல தண்ணி தண்ணியே இல்லை. அது மண்ணு தான் ஒன்றரை ஆளுக்கு மேலே இருக்கு.
ஆமாம் நிரம்பிட்டுங்களா அந்த போட்டாங்க.
அவன் தோண்டிட்டான் விட்டு தலையிலானும் எடுத்து போட்டுருவான்னா நம்மளுக்கு சொல்லிட்டு
என்ன உங்களால் புல்லு பார்த்தா தான் உண்டு.
வழி வச்சாலும் பிரச்சனை
ஆமாம்
எப்போது தான் வரணும். நம்மளை ஒன்று சொல்லக்கூடாது. இருந்தாலும் முகம் தடவாகணும்னு இருக்கிறதே பஞ்சாயத்தில் இருக்கிறதே பயிர்
ஆமாம், ரொம்ப நாள் சும்மா யாரை
ஒரு செம்பு கடையில் பத்து கடையில் இருக்கானா கடை குடிக்காம
ஆ ஆ பசங்க வரணும் இல்லையா?
வா உர கடை இல்லை.
ஆ
இரும்பு செம்பு.
ஆ மேக்க சொல்லிருக்கேன். ஆ சரி சரி சரி.
ஆ அவன் வாத்தியார் ம் அதில் இருக்கான்.
ஆமாம் ஆமாம், வாத்தியார் கடை அவன் மேக்க இருக்கலாம். ஆ ரைஸ் மில் மேலே பக்கம். ஆ சரி சரி.
அவரு பதினஞ்சு கொடுக்காரு.
வரக்கூடாது. ஆ ஆ.